வணக்கம் என் மாணவ செல்வங்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஆண்டவன் அருள்ல எல்லாரும் நல்லா இருக்க நான் பிரார்த்திக்கிறேன். சரி, இன்றைய வகுப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இயல் 3ல் தமிழர் குடும்ப முறை நான் நடத்திட்டு இருந்தேன். ஒரு பகுதி முடிச்சிட்டேன். இது வந்து நீண்ட பாடம் என்பதனால் என்னால் அது ஒரே வீடியோவாக காணலாம் கற்கலாம் வீடியோவில் போட முடியாது சேனலில். அதனால் அதை ரெண்டாக பிரிச்சிருந்தேன். பொதுவாக எல்லா உரைநடையுமே நான் ரெண்டாக தான் பிரிப்பேன். அதை மாதிரி தொடர்நிலை செய்யுள்கள்லாம் ரெண்டாக தான் பிரிச்சாகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா அது ஒரு பாட்டே ஒரு பாடமே நமக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு அப்படி தொடர்ச்சியாக போயிடும். அது அப்படி போட முடியாது இல்லையாம்மா? அதனால் நான் பிரிச்சுக்கிட்டேன். ஆனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி நான் பிரித்து பாகம் 1 பாகம் 2ன்னு எடுக்கிறது எல்லாத்தையும் ஒரே நாள்லேயே நான் உங்களுக்கு வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிடுறேன். சரியா? அப்போ தான் உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நான் இடைவெளி விட்டு நான் அடுத்த நாள் அடுத்த நாள்னு போட்டால் கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது இல்லை என்னுடைய நோக்கம். அதனால் நான் ஒரே நாள்லேயே அந்த 2 வீடியோவுமே நான் ரிலீஸ் பண்ணிவிடுவேன். சரியா? தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குற மாதிரியே நான் வந்து உங்களுக்கு வசதியாக நான் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவேன். ஓகே தானே இப்போது? அதனால் எத்தனை வீடியோங்கிறத பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வேண்டியது நான் சொல்லித்தரும் பாடம், நான் சொல்லும் முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு கொடுங்க. தொடர்ந்து உங்களோடு நான் பயணிக்க விரும்புகின்றேன். சரி, இப்போ இந்த பாடத்தில் உரைநடை பகுதியில் நம்ம முதல்ல பார்த்தது என்ன? தாய்வழி சமூகம். அதில் தான் நம்ம சென்ற வீடியோவை முடிச்சிருந்தோம். இப்போ இந்த காணொளியில் நம்ம ஆரம்பிக்க போகிறது தந்தை வழி குடும்பம், அந்த பாடத்தினுடைய நீட்சி. சரியா? போலாமா? ரைட். மனித குலத்தில் ஆதியில் தோன்றி வளர்ந்த தாய்மொழி முறையானது தமிழர்களிடம் இருந்ததை சங்க இலக்கியங்களின் வழி அறிய முடிந்தாலும் சங்க காலத்திலேயே ஆண்மையை சமூக ஆண் மைய சமூக முறை வலுவாக வேர் ஊன்றி பரவலாகிவிட்டதையும் காண முடிகிறது. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க? முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? தாய்வழி சமூகம், ஒரு பெண்ணை ஒரு குடும்பத்தின் மையமாக நிறுத்தி வந்து அந்த சமுதாயம் வந்து ஒரு பெண்ணை தான் தலைமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு சமுதாயத்தை பற்றி நாம் சென்ற பத்தியில் பார்த்தோம். ஆனாலும் அதே சங்க காலத்தில் தந்தை வழி குடும்பமும் போற்றப்பட்டது. ஒரு ஆணை மையமாக வைத்து குடும்பம் நடத்தின சமூக முறையும் வலுவாக ரொம்ப ஃபெமிலியரான்னு சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப ஃபெமிலியராக வேரூன்றி வர ஆரம்பித்தது. மேபி முதல்ல வந்து அப்படி இருந்திருக்கும், அப்புறம் அதில் உள்ள குறை நிறைகளையெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி அந்த சமூகம் தந்தை வழி குடும்பமாக மாறி இருக்கலாம், ஆணை மையப்படுத்தி குடும்பம் மாறி இருக்கலாம். ஏன்னா அதுக்கு காரணம் இருக்குது. வலுவான நான் சொல்கிறேன்னா அது சும்மா சொல்லலை, ஒரு ஆராய்ச்சி மூலமாக நான் வந்து உணர்ந்து தான் நான் அதை சொல்கிறேன். ஏன்னா சங்க காலத்தில் வந்து உங்களுக்கு எந்த விதமான பொற்காலம்னு சொல்லிட்டேன். ஸோ வந்து பெண்களுக்கு எல்லா வித சுதந்திரமும் இருந்தது, எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்த காலம் பொற்காலம்னு சொல்லுவோம். எப்படியெல்லாம் ஒரு சமுதாயம் இருக்கணுமோ அப்படியெல்லாம் இருந்தது அந்த காலகட்டம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த இடைக்காலத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி, அதுக்கு முன்னாடி அரசர் பரம்பரை வரும்போதே வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி முகலாயர்கள் வந்தாங்க, விஜய பேரரசு வந்தது, களப்பிரர்கள் வந்தாங்க. அப்படி படிப்படியாக வேறு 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 மன்னர்கள் ஆட்சி வர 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 அது குழப்பம் ஆரம்பிச்சிருச்சு அப்போவே. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி வேற, எத்தனை ஆண்டுகள் இல்லையா? அதெல்லாம் வந்த உடனே பெண்களுக்கு சம உரிமை இல்லாத நிலை அங்கே தான் ஏற்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால பெண்களை வெளியில் அனுப்பவே பயந்து போய் உள்ளே வச்சுருந்தாங்க. அதுதான் அதனுடைய அடிப்படை காரணம். புரியுதா? ஆண்களுக்கே அங்கே வந்து சுதந்திரம் இல்லாத போது பெண்களை வந்து சுதந்திரமாக வெளியில் திரிய விட முடியாதுங்கிறதுக்காக தான், ஆபத்து இருக்குங்கிறதுனால தான் பெண்களை பாதுகாப்பாக வீட்டிலேயே வச்சுருந்தாங்க. அது வேறு வேறு மாதிரியெல்லாம் அது வந்து டிஸ்அட்வான்டேஜாக மாற ஆரம்பிச்சுது. சமூகம் வளர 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 அது வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறமா மறுபடியும் எல்லா தலைவர்களும் அந்த பெண்கள் சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி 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 இப்போ மறுபடியும் நமக்கு அந்த பழைய நிலைமை மாறிக்கொண்டே வருகின்றது. இப்படி தான் ஒரு சமுதாயத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்க வேண்டும். அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். ஏன் வந்து ஆண்மைய சமூகம் தோன்றி இருக்கும் அப்படின்னு, ஏன்னா அவங்க தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு முக்கிய பர்சனாக இருந்திருப்பாங்க அந்த காலகட்டத்தில். அதனால பெண்கள் வீட்டை கவனிச்சுக்கிட்டாங்க. ஆண்கள் வெளியில் போய், சங்க காலத்திலேயே அது சொல்லப்பட்டிருக்கு, ஆண்கள் வெளியில் போய் கடல் கடல் கடந்து போயெல்லாம் வந்து திரவியம் தேடிட்டு வந்திருக்காங்க. திரவியம்னா செல்வம், வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, பொருள் தேடிட்டு வந்திருக்காங்க. ஆனால் பெண்கள் வந்து கடல் கடக்கக்கூடிய உரிமை அன்று கொடுக்கப்படவில்லை. ஈவன் சங்க காலத்திலேயே சொல்கிறேன், பெண்கள் வந்து கடல் கடக்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருந்தது. புரியுதா? நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களாமா? அந்த மாற்றம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எதனால் அந்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி. ஸோ அதனால் இப்போ பெண்கள் வந்து வீட்டையும் கவனிக்க ஆள் வேணும் இல்லையா? எனவே உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆண்கள் வெளியில் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொண்டு வர பணத்தை அழகாக வீட்டில் வச்சு குடும்பம் நடத்தணும், எப்படியெல்லாம் குடும்பம் நடத்தணும் அதை அப்படிங்கிறதெல்லாம் திருவள்ளுவர் தன்னுடைய அதிகாரங்களில் மிக அழகாக இல்லறவியலை பற்றி சொல்லியிருக்கின்றார். இப்படி தான் நமக்கு சமுதாயம் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றது. இப்போ ஆண் சமூகத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஆண் மைய சமூகத்தில் பெண் திருமணத்திற்கு பின் தன் கணவனுடைய தந்தையகத்தில் வாழ வேண்டும், மாமனார் வீட்டில்.
சரியா? மணமான பின் தலைவன் தலைவியை அவனுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்தபோது அவனுடைய தாய் அவளுக்கு சிலம்பு கழி நோன்பு செய்திருக்கிறாள். இது ஒரு அழகான தகவல். சரியா? அது பாட்டை பாருங்க, ஐங்குறுநூறுல சொல்லியிருக்காங்க. நும்மனை சிலம்பு கழி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னு ஐங்குறுநூறுல ஒரு பாட்டு வருது. 399வது பாட்டு. அந்த பாட்டு என்ன சொல்லு, 2 வரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பாட்டு வந்து ஒரு 7-8 வரி இருக்கக்கூடிய பாட்டு. ஆனால் இதில் 2 வரி தான் கொடுத்துருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப புதுமையாக இருக்கும் இது. அது என்ன சிலம்பு கழி அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? இதை சொல்கிறது மூலமாக நம்மளுடைய பழைய பண்பாட்டையும் நீங்கள் உணர முடியும், நம்மளுடைய சம்பிரதாயங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர முடியும். எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை காரணத்தோடு தான், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரும் பத்தாம் பசலித்தனமாக மூட நம்பிக்கையில் செஞ்ச காரியங்கள் இல்லை. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக அப்படி வந்து ஒதுக்கிடுறாங்க இளைஞர்கள், எல்லாமே பழசுங்கிற மாதிரி. அப்படி கிடையாதுமா மாணவர்களே. அதில் நிச்சயமாக ஒரு அடிப்படை காரணம் இருந்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு நல்லா விளக்க முடியும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் விளக்குனா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ பாடத்தை மட்டும் விளக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அங்கே சொல்கிறேன், பதிவு பண்ணுறேன். சரியா? சரி, இப்போ பாருங்கள், இந்த சிலம்புக்கடி நோன்பு செய்திருக்கிறாள் யார்? பையனுடைய அம்மா, பெண்ணினுடைய மாமியார். அவ வீட்டில் வச்சு, புரியுதா? மாமனார் வீட்டில் வச்சு. இது என்ன அந்த பாட்டு அப்படின்னு சொன்னால் முழுமையாக ஒரு சின்னதாக சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த தலைவியை வந்து அம்மா அப்பாவுடைய விருப்பம் இல்லாமல் தலைவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தலைவன் கூட்டிகிட்டு போயிடுறான், அவன் கூட போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தலைவனுடைய வீட்டில், தலைவன் நான் சொல்கிறது எல்லாமே கணவன், சரியா? உங்களுக்கு அகப்பொருளில் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவின்னு தான் குறிப்பிடுவாங்க, பேரே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது காமன், குடும்ப வாழ்க்கைங்கிறது காமனான ஒரு விஷயம், யாருக்கும் பொருந்தும். அதனால பேரை குறிப்பிட மாட்டாங்க. இன்னொன்று நான் முதலே சொல்லிட்டேன், அகம் என்றால் அது வெரி பர்சனல், அதனால பேரை குறிப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த தலைவியை தலைவன் அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். ஏன்னா பொண்ணு வீட்டில் சம்மதிக்கலைங்கிறதுனால அவன் கூட்டிகிட்டு போயிட்டான் கல்யாணம் பண்ணுறதுக்கு. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது வரைக்கும் அந்த பெண் தன்னுடைய காலில் ஒரு கொலுசு போட்டிருப்பா, காலணி அணிஞ்சிருப்பா. அது கொலுசோ தண்டையோ எது வேணாலும் இருக்கலாம், சிலம்போ எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு காலணி அணிஞ்சிட்ருப்பா எப்போ கன்னியாக இருக்கும்போது வீட்டில் அதை போட்டுட்டு கல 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 கலகலான்னு சுற்றி வந்திருப்பா. இப்போ அவள் புருஷன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அதனால அவள் இப்போ வந்து கன்னி கிடையாது. அவள் என்ன மாறப்போகிறா, ஒரு குடும்பத் தலைவியாக மாறப்போகிறா, ஒரு பொறுப்புள்ள ஒரு பெண்ணாக மாறப்போகிறா. அதனால அவளுடைய அந்த விளையாட்டுத்தனமெல்லாம் அதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக என்ன செய்வாங்கன்னா, அந்த கொலுசை அதை கழட்டிட்டு, அதுதான் சிலம்பு கழி, அவ போட்டிருக்கிற அந்த சிலம்பை கழித்து விட்டு கழட்டி விட்டு வேற ஒரு திருமணமான பெண்கள் போடக்கூடிய, கண்ணகியெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி திருமணமான பெண்கள் போடக்கூடிய வேறு வகையான சிலம்புகளை அணிவிப்பாங்க. இது வந்து ஒரு பெண்ணுக்கு அந்த காலத்தில் நடந்த ஒரு சடங்கு, சம்பிரதாயம். அப்படின்னா என்னன்னா அவளுக்கு அந்த பக்குவம் வந்துடுச்சு, கல்யாண பக்குவம் வந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். சரியா புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனால அந்த ஒரு சம்பிரதாயத்தை செஞ்சாங்க. இனிமேல் வந்து அவள் சின்ன பொண்ணு கிடையாது, அவள் வந்து ஒரு பக்குவம் ஏற்பட்ட ஒரு பெரிய மனுஷி அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இந்த சடங்கை செஞ்சாங்க. புரியுதா உங்களுக்கு? இது எங்கே நடக்கும்? பையன் வீட்டில் நடக்கும். அப்போது இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நும்மனை சிலம்பு கழியி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னா, வதுவைனா திருமணம், வதுவை என்றால் திருமணம், சிலம்பு கழி அப்படின்னு சொன்னால் சிலம்பை அகற்றுதல். இப்போ அம்மா சொல்கிறா, இது யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா நற்றாய் கூற்று. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், நற்றாய்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க, செவிலித்தாய்னு இருப்பாங்க, பயாலஜிக்கல் மதர் அவங்க தான் வந்து நற்றாய், வளர்க்கக்கூடியவங்க செவிலித்தாய். புரிஞ்சுதாமா? சரி, இப்போ இது நற்றாய் கூற்று. ஏன்னா தன்னுடைய பெண் அவ காதலனோடு சென்று விட்டாள். அப்போ அந்த தாய் வந்து சொல்கிறா, என்ன சொல்கிறா? அவ சரி, அவள் வந்து போயிட்டா, அவள் மாமியார் அவளுக்கு சிலம்பு கழி நோன்பும் செஞ்சு அவளை ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வதுவை திருமணமாவது எங்கள் வீட்டில் தானே நடக்கணும், அதுக்காவது அவங்க வந்து யோசிச்சிருக்கலாம் இல்லையா, இங்கே வந்து நம்மளை சந்திச்சிருக்கலாம் இல்லையா, இந்த சூழ்நிலையை கொஞ்சம் நல்லபடியாக மாற்றி கல்யாணம் இங்கே நடக்கிற மாதிரி யோசிச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாட்டு அமையுது. இது ரொம்ப வியாக்கியானம் தேவையில்லை உங்களுக்கு. இதில் என்னன்னு சொன்னால், கல்யாணம் ஆனால் பொண்ணு வந்து மாமனார் வீட்டுக்கு போவாங்கிறதுக்கு இந்த ஐங்குறுநூற்று பாடல் ஒரு சான்று, அவ்வளவுதான். ஒரு மேற்கோளாக கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். சரியா? இது நடந்திருக்கு அப்படிங்கிறது. அந்த கன்னி சிலம்பை கலட்டிட்டு அவங்க வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போடக்கூடிய அந்த சிலம்பை வந்து அந்த சிலம்பை மாட்டினாங்க அப்படிங்கிறத இங்கே ஒரு செய்தியாக சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதாமா? இது கணவன் இல்லத்தில் நடந்தது, பெண் வந்து மாமனார் வீட்டுக்கு போனாங்கிறதுக்கு ஒரு சான்று, அவ்வளோதான். இதன் வழி மணமக்களிடம் வாழ்விடம் கணவன் அகம் என்பதை உறுதிப்படுத்தலாம். இதன் வழி மணமக்களின் வாழ்விடம் கணவன் அகம் என்பதை உறுதிப்படுத்தலாம். மேலும் மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்னும் குறுந்தொகை பாடல் மூலம் பெண் தன் கணவனையே முழுவதும் சார்ந்திருந்த நிலையை அறிய முடிகிறது.
சங்க காலத்தில் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது வந்து ஒரு ஆண் சமூகமாக மாறி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் உணர முடியும். சங்க காலத்தில் தந்தை வழி குடும்ப முறை மிகவும் வலுவான ஒரு பரவலான முறையாக இருந்துள்ளதை பொருள்வயிற் பிரிவு, போர், வாழ்வியல் சடங்குகள், குடும்பம், திருமணம் என பல்வேறு சமூக களங்களில் காண இயலும். புரிஞ்சுதா? இப்படிதான் ஒரு ஆண் சமூகமாக நமக்கு மாறி இருக்கு. இப்போ தனி குடும்பம். இப்போ தனி குடும்பம். தனி குடும்பம்னா என்ன அப்படிங்கிறது அடுத்த டாப்பிக்கு, நம்ம அதை பார்க்கலாம். தனி குடும்பம், நியூக்ளியர் ஃபேமிலி தோன்றுவதற்கான தொடக்க நிலை குடும்பங்கள் பற்றி சங்க இலக்கியங்கள் மிகுதியாக பேசுகின்றன. அப்பவே இருந்திருக்கு இது. அதுவும் சங்க காலத்தில் வந்து தோன்றியது தான். இள மகவு நிலை குடும்பங்களில் காட்சிகளை ஐங்குறுநூறு தெளிவுபடுத்துகிறது. அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க, ஒரு சான்று. ஐங்குறுநூற்று பாடல்கள், இது எல்லாமே 8 தொகை நூல்கள்மா, அதுலேருந்து ஒரு சான்று கொடுத்துருக்காங்க. இளமகவு நிலை குடும்பங்களின் காட்சிகள், அதாவது தனியாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு கணவனும் மனைவியும் ஒரு குழந்தையும் அங்கே வந்து ஒரு விஷயம் நடந்ததாக இந்த பாட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து சான்று தான். இது தனி குடும்பம் பண்ணினாங்கிறதுக்கான ஒரு சான்று தான் இந்த பாட்டு. அவ்வளோதான் நம்ம அதில் எடுத்துக்கணும். என்ன சொல்லியிருக்காங்க? மறி இடை படுத்த மான் பிணை போல் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்திருக்கின்றனர் அப்படின்னு ஐங்குறுநூற்று பாடல் கூறுகின்றது. மறி இடை படுத்த மான் பிணை போல, மான் பிணை, மான் பிணை அதாவது ஆண்மானும் பெண்மானும் ரெண்டு பக்கமும் படுத்திருக்க, மறி என்பது குட்டி, குட்டிமான். அந்த குட்டிமான் வந்து இடையில் ஆண்மானுக்கும் பெண்மானுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் இடையில் அந்த குட்டிமான் படுத்திருந்ததை நான் கண்டேன் என்று இது ஒரு செவிலித்தாய் கூறக்கூடிய ஒரு கூற்றுமா. அது சூழ்நிலையெல்லாம் சொன்னால் ரொம்ப லேட்டாகும், தேவையும் இல்லை உங்களுக்கு. செவிலித்தாய் வந்து நற்றாய்கிட்ட பொண்ணு எப்படி வாழ்கிறா அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக அமைகின்றது இந்த வரிகள். ஸோ அப்போ அவங்க 3 பேர் மட்டும் ஒரு தனியாக ஒரு குடும்பம் நடத்தியிருக்காங்கங்கிறதுக்கு ஒரு சாட்சி, அவ்வளோதான். தனி குடும்பம். தாய், தந்தை, குழந்தை மூவரும் உள்ள தனி குடும்பம் மிகவும் நெருக்கமானது என்பதால் இது தொடக்க நிலை எனப்படும். வாழ்க்கையினுடைய தொடக்க நிலை. கொஞ்சம் அவங்கெல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே வாழ மாட்டாங்க கடைசி வரைக்கும். அப்பா அம்மாவெல்லாம் கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் இல்லைன்னா முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் நீ நான் நம்ம குடும்பம் நம் பிள்ளை நம் பிண்டு என்று கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச காலத்துக்கு டெம்பரரியா.
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், ஒரு பொறுப்பு வரணுங்கிறதுக்காக கொஞ்ச காலம் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும். அப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மறுபடியும் அம்மா அப்பா மாமனார் மாமியார் எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக மாறிடுவாங்க. இதுதான் அன்று இருந்த நிலை. ஒரேடியாக எல்லா சொந்தங்களையும் ஒதுக்கிக்கிட்டு தனியாக நீ நான் நம்ம பிள்ளைன்னு மட்டும் வாழ்கிறது வாழ்க்கையே கிடையாதுமா. அது வாழ்க்கையே கிடையாது, மிகப்பெரிய சுயநலம். சரி, அதெல்லாம் அப்புறமா நம்ம போக போக நிறைய இடங்கள்ல நம்ம அதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். தனி குடும்ப வகை சமூக படிமலர்ச்சியில் இறுதியாக ஏற்பட்ட ஒன்று. இது இன்றைய தொழிற்சமூகத்தில் பெரும்பான்மையாக காணப்படுகிறது என்பது ஒரு வாதம். தொழிற் சமூகம்னா ஒன்றும் இல்லை, புருஷனும் வேலைக்கு போகிறாங்க, பொண்டாட்டியும் வேலைக்கு போகிறாங்க, கொண்டு போய் பிள்ளைய கிரச்சில் விட்டுட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பிறந்த குழந்தையவே அங்கே கொண்டு போய் விட்டுட்டு போயிடுறாங்க. ஈவிரக்கமற்றவர்கள், ஈவிரக்கமற்றவர்கள் நிச்சயமாக. அதுக்கு நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா நான் அதை செய்யலை. நானும் 30 ஆண்டு காலம் வேலைக்கு போக தான் செஞ்சேன். ஆனால் நான் செய்யலை, செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். புரியுதா? அதனால் எனக்கு அதை சொல்லக்கூடிய உரிமை இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயலை எல்லாரும் செய்கிறாங்க. அது காலத்தின் கட்டாயம்பிங்க. இந்த காலத்தில் ஆணும் அது நிறைய வேறு சர்ச்சைகளை கொண்டு வரும். ஆணும் பொண்ணும் சேர்ந்து வேலைக்கு போனால் தான் வந்து நம்ம நிம்மதியாக வாழ முடியும், காசு கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ வாதம் வேறு திசை மாதிரி போகும். அந்த வாதத்துக்குள்ளே நான் வரலமா. ஏன்னா பணமே எல்லாம் இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. அதனால் நான் அந்த வாதத்துக்குள்ளே வரல. ஆனால் அந்த சூழ்நிலை தான் காரணம். இந்த மாதிரி ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிஸ் அமையறதுக்கு சூழ்நிலை தான் காரணம். சங்க காலத்தில் கூட, சங்க காலத்தின் மிக இறுதியில் தான் இது வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல ஆதிக்குடிகளிடம் தனி குடும்ப முறை முக்கியமான குடும்ப முறையாக இருப்பதையும் இனவரையியல் ஆய்வுகள் சுட்டி காட்டுகின்றன. ட்ரைப்ஸுக்கிட்ட அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்குது, தனியாக ஒரு குடும்பம் நடத்துகிற அந்த ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் சூழ்நிலை தான். எல்லாமே சூழ்நிலை தான் காரணமே தவிர காரணமின்றி எதுவுமே கிடையாது. அந்த காரணத்தை நமக்கு சாதகமாக சுயநலமாக நம்ம யோசித்து செயல்பட்டால் அங்கே தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு தொல் வடிவமாகவே இருந்து வருகிறது என்பது இன்னொரு வாதமாகும். அடுத்தது விரிந்த குடும்பம். இதுதான் கூட்டு குடும்பம். சங்க காலத்தில் தனி குடும்ப அமைப்பு விரிவு பெற்று இவர்களுடன் பெற்றோர் ஒருவரின் தந்தையும் உடன் வாழும் விரிந்த குடும்ப முறையும் காணப்படுகிறது. சங்க காலத்தில் தனி குடும்ப அமைப்பு விரிவு பெற்று இவர்களுடன் பெற்றோர் ஒருவரின் தந்தையும், அதாவது பெற்றோர் ஒருவரின் தந்தையும்னா மோஸ்ட்லி பையனுடைய அப்பா அம்மாவாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி, இது ஒரு பெரிய வாதம், அதை குழந்தைங்க எல்லாருமே நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறீங்க. ஏன் பெண்கள் மட்டும் கல்யாணம் பண்ணிவிட்டு புருஷன் வீட்டுக்கு போகணும், நாங்கள் ஏன் வந்து அவர் ஏன் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்லாம் வாதம் பண்ணியிருக்காங்க. எங்கிட்டையும் நிறைய வாதம் பண்ணியிருக்காங்க என் மாணவர்கள். அவங்களுக்கு தகுந்த பதிலை நான் சொன்ன உடனே அவங்க எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அது தப்புங்கிறத அவங்களும் உணர்ந்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த வாதத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ வந்து யாராவது ஒரு தாய் தந்தையரோடு வாழக்கூடியது தான் விரிந்த குடும்பம்னு நம்ம சொல்கிறோங்கிறாங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எதை கூட்டு குடும்பம்னு சொல்கிறாங்க? நீ நான் நம் குழந்தை, அது மட்டும் கூட்டு குடும்பம் ஆகாதுல்ல. அதுக்கு தான் பேர் வச்சிட்டிங்களே நியூக்ளியர் ஃபேமிலின்னு, தனி குடும்பம்னு பேர் வச்சிட்டிங்களே. அப்போ விரிந்த குடும்பம்னா என்ன? குறைந்தபட்சம் அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, குழந்தைங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்மா அப்பாவுக்கு 2-3 பசங்க இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து விரிந்த குடும்பமாக இருக்கிறது இப்போவும் இருக்குது, இந்த காலகட்டத்திலும் இருக்குது. ஒரு மாமனார் மாமியாருக்கு ரெண்டு பசங்க அப்படின்னு சொன்னால் பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு அனுப்பிடுவாங்க. 2 பசங்களும் அவங்க அவங்க குடும்பத்தோட அப்பா அம்மாவோட சேர்ந்து ஒரே கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய சிஸ்டம் இன்றைக்கும் இருக்குமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியா? கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்பம் முறையை ஒக்கூர் மாசாத்தியாரின் புறநானூற்று பாடல் ஒன்று கூறுகின்றது. அதுக்கும் ஒரு இலக்கிய சான்று கொடுக்குறாங்க. நான் அதுக்கு தான் ஏற்கனவே சொன்னேன், இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி. இலக்கியங்கள் தான் நமக்கு சான்றுகள், அந்த காலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு அதுதான் சான்றுகள். உடனே நீங்கள் வந்து பூமர்னு சொல்லாதீங்க. பழைய காலத்தை சொன்னால், ஏமா ஒரு படியில் காலை வைக்காமல் அடுத்த படியில் நீங்கள் காலை வைக்க முடியாதுமா, மேல் நோக்கி போக முடியாதுமா, கீழே விழுந்துருவீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். படிப்படியாக நீங்கள் ஒரு மாடிப்படி ஏறுறீங்கன்னு சொன்னால் ஒரு படி கீழே இருக்கும், ஒரு படி ஒரு காலை எடுத்து மேலே வைப்பீங்க, அப்படி தானே? கீழ்படியில் ஒரு கால் இருக்கும், அடுத்த படியை இன்னொரு காலால் எடுத்து மேலே வைப்பீங்க. அப்போ தானே மேலே போக முடியும். பறந்தா போவீங்க மேலே. ஸோ பழமையில் கால் ஊன்றாமல் நீங்கள் புதுமையை சந்திக்க முடியாது மாணவர்களே. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் அதை பூமர்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. அது அவங்களுடைய அனுபவம், வாழ்க்கை. அந்த அனுபவத்தை நீங்கள் பெறணும்னா அவங்க வாழ்ந்த ஆயுசு வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கணும், நம்ம வாழணும். அப்போ தான் அந்த அனுபவத்தை கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம் இல்லையா? அப்போ அந்த வாழ்ந்த அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பொக்கிஷம். அவங்கள நீங்கள் எப்படி பாதுகாக்கணும்? அதை விட்டுட்டு பூமர் அது இதுன்னுலாம் நீங்கள் சொல்கிறது மேலே வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மாற்றிக்கோங்கம்மா, சரியா? தப்பு இல்லை, அது தெரியாமல் செஞ்சால் வந்து அது தவறு, தெரிஞ்சு செஞ்சால் தப்பு. தவறுக்கு மன்னிப்பு உண்டு, ஆனால் தப்புக்கு தண்டனை தான்.
சரியா? அதனால் இனிமேல் அந்த தவறை செய்யாதீர்கள். சங்ககால குடும்ப அமைப்பில் முதல் நிலை உறவினர்களை மட்டும் ஓரளவு இனம் காண முடிகின்றது. நற்றாய், பெற்றதாய் ஒரு புறம் இருந்தாலும் செவிலித்தாயும் அவளது மகளாகிய தோழியும் குடும்ப அமைப்பின் முதன்மை பங்கு பெறுகின்றனர். செவிலித்தாய் மட்டும் இல்லை, செவிலித்தாயோடைய மகள் வந்து இந்த தலைவிக்கு தோழியா இருப்பா, ஃப்ரெண்டாக இருப்பா. அவளும் அந்த குடும்பத்தில் தான் வாழ்வா. சங்ககால அமைப்பு முறை அது. ஏன் அந்த நற்றாய்க்கு செவிலித்தாய் தோழியாக இருந்திருப்பா. சொல்றது புரியுதா? ஸோ ரெண்டு குடும்பமும் இணைந்தே தான் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத சங்க இலக்கியங்கள் பல பாடல்கள் நமக்கு சான்று தருகின்றன. சமூக தாயாக விளங்கிய செவிலித்தாய் முறை பண்டைய இனக்குழு மரபின் மாறுபட்ட தொடர்ச்சியாக சங்க காலத்தில் வருவதை அறிய முடிகிறது. சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்துக்கும் செவிலித்தாயே பொறுப்பேற்றிருந்தாள். ஆயம்னா ஒவ்வொரு காரியத்துக்கும் செவிலித்தாய் தான் பொறுப்பேற்றிருந்தாள். அவளுக்கு தான் அந்த வீட்டில் முக்கிய பங்கு இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு அதை. ஒரு ஒரு குழந்தைய வளர்க்குறதுல முக்கிய பங்கு செவிலித்தாய்க்கு. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு 6-7 செவிலித்தாய்மார்கள் இருந்தாங்களாம். அவ்வளோ செல்வ செழிப்பில் வாழ்ந்தாளாம் கண்ணகி அவங்க அம்மா வீட்டில். கண்ணகியினுடைய தந்தை வந்து மாநாயகன். ஸோ அவர் வந்து தன்னுடைய பெண்ணை வளர்க்கும் போது அவ்வளவு தூரத்துக்கு 6 செவிலித்தாய்மார்களை வச்சு வளர்த்தாருன்னு நம்மளுடைய சிலப்பதிகாரம் கூறுகின்றது. அதனால் இந்த முறை வந்து முன்பே சங்க காலத்திலிருந்தே இருந்திருக்குங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இல்லற வாழ்வின் இறுதி காலத்தில் பெருமைகள் நிறைந்த மக்களுடன் நிறைந்து அறத்தினை விரும்பிய சுற்றத்தோடு சேர்ந்து தலைவனும் தலைவியும் மனையறம் காத்தலே இல்வாழ்வின் பயனாகும். இதுதான் மொத்த பாடத்தினுடைய ஜூஸ் சாராம்சம். கடைசியில் இவ்வளத்தையும் ஆய்வு பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க பாரு, இல்லற வாழ்வின் இறுதி காலத்தில் பெருமைகள் நிறைந்த மக்களுடன் நிறைந்து பிள்ளைகளோடு சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்வதுதான் நிறைவை தரும். அதுதான் மனையறம், அதுதான் வந்து இல்வாழ்க்கையின் பயன் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டார். வலுவான ஒரு கருத்தை வைத்து விட்டார் ஆசிரியர். புரியுதா? அது சிஸ்டம் நீங்கள் விரும்பினாலும் விரும்பலைனாலும் இப்போ திருப்பி வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்போ பெரும்பான்மையாக எல்லாரும் ஆணும் பெண்ணும் வேலைக்கு போகிறதுனால யாராவது ஒரு பெரியவங்க அம்மா அப்பா வந்து வீட்டில் இருந்து பிள்ளைங்களை பார்த்துக்கணுமே. ஏன்னா இல்லைன்னா அதுக்கு அவங்களுக்கு தனியாக செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்று கிரச்சுக்கு செலவு பண்ணணும், இல்லைன்னா ஆயாவை வீட்டில் போட்டு பார்த்துக்கிறதுக்கு செலவு பண்ணணும். அதுக்கு அம்மா அப்பாவை வச்சு சோறு போட்டுட்டோன்னா, சும்மா அதை வேடிக்கை சொல்கிறேன். ஆனால் இது நடக்குதா இல்லையா? அம்மா அப்பாவுக்கு தாத்தா பாட்டிக்கு கண்டிப்பாக பேர குழந்தைங்க மேலே உயிராக இருப்பாங்க. ஆனால் அவங்கள வேண்டான்னு நீங்கள் ஒதுக்குனீங்கல்ல, உங்கள் சுதந்திரம் போகுதுன்னு. ஆனால் இப்போ மறுபடியும் அந்த சிஸ்டம் மாறிக்கிட்டே வருது. ஏன்? அவங்களுக்கு இப்போ தேவை இருக்குது. ஸோ தேவை தான் நான் சொன்னேன், ஒரு சூழ்நிலை தான் வந்து சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே வருது. அது எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து வாழணுங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அதை நம்ம பாராட்டணும், சந்தோஷப்பட்டுக்கணும் என சங்ககால மக்கள் எண்ணினார்கள். விரிந்த குடும்பம் பற்றிய இக்கருத்தினை தொல்காப்பியமும் பதிவு செய்கிறது. ஓகே, இப்போ இறுதி பகுதி. சங்க சமூகம் குடும்பம் என்ற அமைப்பை அடிப்படை அலகாக கொண்டிருந்த நிலையை சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன. அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய சமூக அமைப்பும் கூட்டு குடும்பம், தனி குடும்பம் என்ற அலகுகளை கொண்டதாகவும் தந்தை வழி குடும்பம் அமைப்பை கொண்டதாகவும் இருக்கிறது. தொன்மை மிக்க இக்குடும்ப அமைப்பு முறை தமிழ்ச் சமூகத்தின் அடையாள பெருமிதமாகும். இதெல்லாம் நம்மளுடைய அடையாளம். நான் முதல்ல எப்படி மொழி அடையாளம்னு சொன்னனோ முதல் இயல்ல, அதே மாதிரி இந்த பண்பாடுங்கிறதும் நம்மளுடைய அடையாளம். எத்தனையோ வெளிநாட்டினர் வந்து நம்மளுடைய பண்பாட்டை, அந்த அடையாளங்களை கண்டு கொண்டு அதனுடைய பெருமையை உணர்ந்து, பாதுகாப்பை உணர்ந்து நம்ம நாட்டுக்கே வந்து நம்மளுடைய மனிதர்களை கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வெளிநாட்டு மோகம் தலைக்கு ஏறி திரிஞ்சிட்ருக்கோம் எல்லா விதத்துலேயும். பண்பாட்டை மறந்து, கலாச்சாரத்தை மறந்து, நம்மளுடைய அடையாளங்களை மறந்து வெளிநாட்டு மோகம் பிடித்து அவங்களுடைய கல்ச்சரை நாம் எடுத்துக்கணும்னு இங்கேருந்து சில பேர் தெரியுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அங்கேருந்து சில பேர் இங்கே வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னா, இங்கேருந்து சில பேர் அந்த கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு நீங்கள் வாதிடலாம். ஆனால் எது நன்மையை கொண்டு சேர்க்குங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்படுறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய, இல்லைன்னா நமக்கு வருத்தங்களை தரக்கூடிய அல்லது பாதுகாப்பற்ற இன்னொரு ஒரு ஒரு கலாச்சாரத்தை நம்ம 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 கலாச்சாரத்தை விட்டுட்டு போய் அதை வந்து நம்ம தேடி போகிறதுங்கிறது தேவையா? இதை நான் உங்ககிட்டயே விட்டுட்டேம்மா, என்னோட முடிவை நான் சொல்லலை. அது தேவையாங்கிறத நீங்கள் சிந்தியுங்கள். உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ. தமிழர் குடும்ப, நான் முன்னாடியே சொன்னேன், தமிழ் என்பது வெறும் பாடம் மட்டும் அல்ல, வாழ்க்கை பாடம் அப்படின்னு சொன்னேன். இந்த கருத்தை இந்த பாடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கணும். தமிழர் வாழ்க்கை முறை, குடும்ப முறை இப்படி தான் இருந்திருக்கு, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லவங்க, பெரியவங்க, அனுபவசாலிகள் சொல்கிறத கேட்டு அதை பின்பற்ற போகின்றோமா, இல்லை நாங்கள் வந்து புதுசு புதுசாக எதையோ ஒன்றை உருவாக்க போகிறோம், எங்களுக்கு இது போர் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு அங்கே போய் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்களா கான்சிக்வன்சஸை? அது அப் டு you, அது உங்களை சார்ந்தது.
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். எனவே நல்லது எது கெட்டது எது என்று நன்கு ஆராய்ந்து எந்த முடிவை நீங்கள் எடுத்தாலும் அதை வரவேற்கின்றேன். ஆனால் எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எதை செய்தாலும் 1க்கு 100 தடவை யோசித்து அதுக்கப்புறம் அதை செய்யுங்க. ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய இறங்கினதுக்கு அப்புறம் நம்ம இறங்கினது சரியா தப்பா என்று சிந்தித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு அவமானத்தை தேடித்தரும். இதுதான் திருக்குறள். இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச, என் வாழ்க்கையில் நான் கடைபிடிக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு திருக்குறள். அதை தான் உங்களுக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கேன் மாணவர்களே. இந்த குறளை மறக்கவே மறக்காதீங்க. எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் எந்த முடிவு எடுக்கும் போதும் இந்த குறளை ஒரு முறை நினச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முடிவெடுங்க அப்படின்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். சரியா? இப்போ இந்த பாடம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி அடுத்த வகுப்பில் அடுத்த காணொளி காணலாம் கற்கலாம் மூலம் உங்களை காணும்போது நான் ஜலாலுதீன் ரூமி அவர்கள் எழுதிய விருந்தினர் இல்லம் என்ற ஒரு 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 புது பாடல், இது வேற ஒரு மொழி பாடல்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. அந்த பாடத்தை நம்ம அடுத்த வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். சரியா? அதுவரை உங்களிடமிருந்து நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.